என்ன லட்சுமியை காணும், இருக்காளா இல்லையான்னு தெரியலையே. ஏ லட்சுமி, லட்சுமி, வாங்கக்கா, இருங்க. உங்களை தான் இன்னும் காணுமேன்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி, உங்களுக்கு வீட்டில் வேலை என்னவோ இருக்குமா, நம்ம சாப்பிட்டுட்டு அங்கே வரலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நீங்களே வந்துட்டீங்க. <laughs> வீட்டில் ஏகப்பட்ட வேலை கடந்துச்சு. எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டு இப்போ தான் கொஞ்ச நேரம் சரி காத்தார வெளியே இருந்துட்டு வருவோமே அப்படின்ட்டு பாரேன். எனக்கு இப்போனாக்கா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சரி வாங்க இருங்க. இக்கா, உங்களுக்கு கடுங்காப்பியே தான் போட்டு எடுத்துட்டு வரட்டா? டயர்டா இருப்பீங்களா? ஐயோ லட்சுமி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கொஞ்ச நேரம் இங்கே இருந்து நிம்மதியாக உங்கள்கிட்ட எல்லாம் பேசிட்டு போனாலே எனக்கு நல்லா தூக்கம் வந்துடும். ஆமாக்கா, நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தம்ன்ட்டு எவ்வளவு நாளாக அங்கேயும் இங்கேயும் ஒரே ஓட்டமாக இருக்கு. நம்ம ஒழுங்கா இருந்து பேசியே எத்தனை நாள் ஆகுது பத்தியாக்கா? ஆமா லட்சுமி, அப்படி இப்படின்னு நிச்சயதார்த்தம் முடிஞ்சாச்சு. இன்னும் அடுத்து கல்யாணத்துக்காண்டி ஓட வேண்டியதான். ஆமா, நிச்சயதார்த்தத்துக்கே என்ன ஓட்டம் ஓடி இருக்கும், இன்னும் கல்யாணத்துக்கெல்லாம் ரொம்ப பிஸியா இருக்கும். உமாக்களையெல்லாம் கையில பிடிக்க கிடைக்காது. ஆமா லட்சுமி, என்ன செய்யுதுக்கு? என் வீட்டில் கல்யாணம் முடிஞ்சதோடி அடுத்து உன் வீட்டில் கல்யாணத்துக்குள்ளதெல்லாம் ஸ்டார்ட் ஆகும். ஆமாக்கா, எனக்கு அதை பற்றி நினச்சாலே பயமா இருக்கு. ஃபர்ஸ்ட்ல எல்லாம் எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. போக போக பழகிட்டு நம்ம பிள்ளைல ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கும் அப்படின்ற ஒரு நிம்மதியில தான் இருக்கேன். ஆமாக்கா, ஜானுக்காண்டி நம்ம என்ன கஷ்டப்பட்டோம், அவளை கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கிறதுக்கே என்ன பாடுபட்டோம். இப்போ ஓரளவுக்கு எல்லாம் சரியாயிட்டு பத்தியாக்கா? ஆமா லட்சுமி, நான் கூட நேத்திக்கெல்லாம் அதான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் நல்லபடியாக நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டு ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு பத்தியா? ஆமாக்கா, நான் சொல்லணும்னு நினச்சேன். நல்லா இருந்துச்சு பார்த்துங்க. சாப்பாடு எல்லாமே நல்லா திருப்தியாக இருந்துச்சு. அழகா பண்ணியிருந்தாங்க ஃபங்க்ஷன். என்ன இந்த சின்ன பொண்ணு சாந்தி செல்வி யாரையுமே காணதுக்கு இல்லையே? அவங்கள்ட்டையும் கேட்கணும்னு நினச்சேன், ஃபங்க்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு அப்படி இப்படின்னு கேட்கணும்னு நினச்சேன். ஆமாம், இப்போ தானே மணி 8:30 ஆகுது, இன்னும் ஒவ்வொருத்தலா வருவா. பிள்ளைங்க எல்லாம் எங்கக்கா உறங்கிட்டாவளோ? இல்லை, மூத்தவ அங்கே டெரஸ்ல இருந்தா. காலையிலேருந்து ஒரே கூட்டத்துக்குள்ளே இருந்து அவளுக்கு ஒரு மாதிரி மூச்சு முட்டிகிட்டே வந்துடுச்சு. இன்னைக்கு சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கும் வெளியே வந்து நின்றுட்டு இருந்தா. என்னன்னு கேட்டப்போ இந்த மாதிரி சொன்னா, ஏம்மா எனக்கு வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு மாதிரி மூச்சு முட்டாப்புல இருக்கு, அதை நான் கொஞ்ச நேரம் வெளியே வந்து நிற்கேன் அப்படின்ட்டு நின்றுட்டு இருந்தா. அவளுக்கு எங்கள் வீட்டு மாடியில் இருக்க ரொம்ப பிடிக்கும். அங்கே இருந்து அந்த கோயிலை செம்மையாக தெரியும்ல, அதுலேயே இருந்து ஒவ்வொன்றா யோசிச்சுட்டே இருப்பா. நாங்களே யாராவது கூட போய் இருந்தோன்னா எங்கள்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருப்பா. இப்போவும் கொஞ்ச நேரம் அங்கே போய் இருப்பா. அந்த இனி உறக்கம் வந்தாலும் நேரம் போய் படுத்துரும். சின்னவா ஃபோனையும் நோண்டிட்டு அண்ணா கிடக்கா. அவளும் ஃபோனை நோண்டிட்டோன்னு இன்னும் உறங்கிடுவா. ஏன்னா நல்லா டயர்டா இருக்குல்ல பிள்ளைங்களுக்கு. அம்மா பூமாரி எங்க? அவளும் அண்ணா ஃபோனை நோண்டிட்டுலாம் இருந்தா. மருமகே நைட்டு தான் ஃபோன் பண்ணுவான் போல இருக்கு. ஒரு 10 நிமிஷம் பேசுவான். அவர் பேசும்போது எல்லாம் இதுதான் சொல்லிட்டே இருப்பாரு. இந்த பேங்க் எக்ஸாம் எழுதி அது எழுதி இது எழுதுன்னு அவர் சொல்லிட்டே இருப்பாரு. அவளும் சரின்னு சரின்னு தலையாட்டிட்டு இருப்பா. பரவாயில்ல, நல்ல பையனாட்டம் தான் கிடச்சிருக்கு. <laughs> ஆமா ஆமா.
நான் வந்துட்டல சின்ன பொண்ணு.
ஏ அம்மா, குறுக்கெல்லாம் என்ன வலி வலிக்கி.
என்ன சின்ன பொண்ணு, கல்யாணத்தை நீ நடத்தின மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
காலையிலேருந்து அங்கே இங்கேன்னு ஓடிட்டே இருக்கோம்லாக்கா. காலையில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அந்தனி இங்கே நம்ம உமாக்கா வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு. அந்தனி வீட்டில் வந்து எங்கள் மாமியார் கிளவி ஒன்று இருக்கே, அதுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து மத்தியானத்துக்கு சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அந்தனி சாயந்தரத்துக்கு ரெடி ஆயாச்சு, வந்தாச்சு. ஆனாலும் ஒரே டயர்டாக இருக்குது.
ஆமா, என்ன இப்ப வரதுக்கு லேட் ஆயிட்டு? நீ அப்பதே வருவேன்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
என்ன லட்சுமியக்கா செய்யுதுக்கு? வீட்டில் ஒரு பொம்பளை ஒன்று இருக்கேன், மாமியார் கிழவி. ஐயோ, என்ன படாத பாடுபடுத்துது. அதை சமாளித்து வீட்டு விட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ நேரம் ஆயிட்டு.
ஏன் சின்ன பொண்ணு, என்னாச்சு?
அதை எதுக்குக்கா கேட்குறீங்க? சாயந்தரம் போல் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு சாரியெல்லாம் கட்டிட்டு ரெடியாக இருந்தேன்னா அப்போத்துலேருந்து இதுக்கு மண்டை கலந்தாச்சு. கல்யாண வீட்டுக்கு ஃபங்க்ஷன்னு போகிற என்ன வந்து சாயந்தரத்துக்கு கூப்பிடல, அது எப்படி ஒன்றை மட்டும் கூப்பிடலான்னு ஃபஸ்ட்டு கேள்வியே கேட்டுச்சு. அதுலேயே இருந்து ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவியே சொல்லி ஓரளவுக்கு சமாளித்து அனுப்பிச்சி வச்சாவ. நான் சாரியெல்லாம் கட்டி வர்றதுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு முட்டைக்கறியும் சப்பாத்தியும் பண்ணி வச்சுட்டு போ, இல்லைன்னா நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை.
ஐயா அப்படியா?
ஆமாக்கா, நானும் சாரியெல்லாம் கட்டி ரெடி ஆயாச்சு. அந்த நீ வராண்டான் தான் நினச்சேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவே தான் நான் சமாளிச்சுக்கேன், நீ போயிட்டு வா அப்படின்ட்டு அனுப்பி விட்டாரு. அதனால தான் அவரால் வர முடியல. அந்த நான் ஃபங்க்ஷனுக்கு போனதுக்கப்புறம் என் கடையிலேருந்து ஏதோ காப்பி வாங்கி கொடுத்துருக்காரு போல இருக்கு. சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. இப்போ நான் கிளம்பும்போது நைஸாக எந்திரிச்சு கேக்கு, எங்கே போகிறேன் அப்படின்ட்டு. நான் கடையில் போய் சாதனை வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு வந்திருக்கேன்.
ஆனாலும் உன் கதை ரொம்ப பாடாதான் இருக்கு சின்ன பொண்ணு.
என்னக்கா பண்ணதுக்கு, நான் வாங்கிட்டு வந்து வரேன் அப்படி. ஆமாம், எங்கே இந்த செல்வியும் சாந்தியக்காவையும் காணும்?
நானும் அதான் பார்த்துட்டே இருக்கேன். சின்ன பொண்ணு, இன்னைக்கு ஃபங்க்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
ஏக்கா, அடி தூள் சூப்பராக இருந்துச்சு ஃபங்க்ஷன். சாப்பாடெல்லாம் அப்படியே செம்மையாக இருந்துச்சுக்கா. உள்ளதுக்குன்னா நேரம் கிடைக்கல.
அப்படியா?
ஆமாக்கா, ஜானும் அந்த பையனும் சூப்பர் ஜோடி. நல்ல அழகா இருந்துச்சு பார்த்துடுங்க. மனா கேட்கணும்னு நினச்சேன், ஜானு எங்கே வீட்டில் இருக்காளா?
ஆமா சின்ன பொண்ணு, டெரஸ்ல தான் இருக்கா.
ஃபங்க்ஷன்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பிள்ளைகிட்ட பேசுனீங்களா?
இல்ல சின்ன பொண்ணு, நான் எதுவும் பேசலையே. என்ன பேசணும்னு கேட்க?
இல்லைக்கா, நான் அப்படி கேட்கல. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சாச்சு, நிச்சயதார்த்தம் முடிஞ்சாச்சு, சும்மா அப்படியே கேஷுவலாக அவகிட்ட பேசுனீங்களா, என்ன உனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு பேசுனீங்களான்னு கேட்டேன்.
என்ன சின்ன பொண்ணு, அவகிட்ட எல்லாம் பிடிச்சிருக்கா என்னன்னு கேட்டதானே நம்ம ஃபங்க்ஷனே எடுத்தோம்.
இல்லைக்கா, நான் சும்மா தான் கேட்டேன். சரி, அவள் எங்கள் வீட்லையா இருக்கா? நான் போய் பார்த்துட்டு வரட்டா?
படுத்துட்டாலும் என்னன்னு தெரியல. இந்த மொட்டை மாடியெல்லாம் இருந்தா போய் பார்த்துட்டு வா போ.
ஆ சரிக்கா, நான் வந்துருக்கேன்.
ச்சே, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? நான் உன்கிட்ட கேட்டதெல்லாம் ஒன்றே ஒன்று தானே, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும். அதுக்கு நீ என்னை விடவே மாட்டேங்கிறல. கஷ்டமாக இருக்குது. நான் எடுத்த முடிவு எல்லாம் தப்பாகவே போயிட்டு இருக்கு. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யாருக்கிட்ட போய் பேசுறதுன்னு தெரியல.
இங்கே தான் இருக்காளா? சரி பேசுவோம். மூஞ்சி முகரம் எதுவும் சரி கிடையாது. என்னதான் நினச்சிட்டு இப்படி இருக்காளோ தெரிய மாட்டேங்குது.
ஜானு.
வாங்க சின்ன பொண்ணக்கா.
என்ன ஜானு இது? எதுக்கு இப்படி வந்து தனியாக இருக்க?
ஒன்றும் இல்லைக்கா, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, அதனால தான்.
டயர்டாக இருக்குன்னா போய் படுக்க வேண்டியதானே? எதுக்கு இங்கே வந்து இருக்க? ஜானு, என்ன பாரு, என்னாச்சுமா? என்ன பிரச்சனை? நான் ஃபங்க்ஷனில் வச்சு உன்கிட்ட கேட்டேன், நீ ஏதோ பிரச்சனைன்னு சொன்ன. ஆனால் அங்கே வச்சு பேசுறது சரி கிடையாது. அதனால தான் உன்னை நான் இங்கே வந்து பேசுகேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ என்கிட்ட சொல்லு, என்ன பிரச்சனை? காலையில் நிச்சயதார்த்தத்துக்கு கூட நல்லா தானே நின்ன. இந்த மத்தியானத்துக்கு அப்புறம் உனக்கு என்ன ஆச்சு? மத்தியானத்துக்கு அப்புறம் ஃபங்க்ஷன் வச்சது உனக்கு பிடிக்கலன்னு சொல்லாத. அது சந்தோஷமா இருக்க வேண்டிய ஒரு மூமெண்ட்டு தான். அந்த டைம்ல நீ போய் எதுக்கு வருத்தமாக இருந்தேன்னு எனக்கு தெரியல.
இல்லைக்கா, அது வந்து
என்ன ஆச்சுன்னு சொல்லு ஜானு. நீ என்கிட்ட எதுனாலும் ஓப்பனாக பேசலாம். இப்போ எதுக்கு உனக்கு கல்யாணத்தை பற்றி நினச்சி இவ்வளோ பயம் வருது? ஒன்றும் இல்லை, உன் மனசில் வேற ஏதாவது விஷயம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கும்போது ஃபங்க்ஷன் டைமில் உன்னை யாரோ ஏதோ சொல்லி மனசை குழப்பி விட்டுருக்காங்க. என்னன்னு தான் எனக்கு தெரியல. இப்போ எதுனாலும் என்கிட்ட நீ ஓப்பனாக சொல்லு. சரி சொல்லு, என்னாச்சு உனக்கு? மத்தியானத்துக்கு மேலே ஏன் ஒரு மாதிரி இருக்க? அவசரப்பட்டு இந்த கல்யாணத்துக்கு நம்ம ஓகே சொல்லிட்டோமோ அப்படின்னு உனக்கு ஏன் இப்போ தோணுது?
அது நான் சின்ன பொண்ணக்கா, எனக்கு இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் நல்லா தான் இருந்தேன். அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாரும் என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, அவர் ஒருத்தர் தவிர. ஆனால் அதை பற்றி எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ஏன்னா அவங்க கேரக்டரே அப்படி தான். நானும் அப்படி தான். டக்குன்னு யாருக்கிட்டையும் பேச மாட்டேன். எனக்கு நிறைய டைம் எடுக்கும். ஒருத்தங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு நிறைய டைம் எடுக்கும். மேபி அவங்களுக்கும் அப்படியா தான் இருக்கும். அதனால் நான் வந்து அதை குறையா சொல்ல மாட்டேன். காலையில் என்கேஜ்மெண்ட்டுக்கு என் பக்கத்தில் நிற்கும்போது கூட அவர் என்கிட்ட பேசலை. நான் அதையும் தப்பாக சொல்லலை. அவங்களுக்கு டைம் எடுக்கும் இல்லையா, அதனால டைம் எடுக்கட்டும்னு நானும் விட்டுட்டேன்.
சரி, நீயும் அவர்கிட்ட பேசணும்னு நினைக்கல. அதனால ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. இப்போ அதுதான் உனக்கு ஒரு பிரச்சனையும்?
இல்லை சின்ன பொண்ணாக்கா, எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த கல்யாணத்தில் எனக்கு ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் எனக்கு பிடிக்கல தான். ஆனால் எல்லாரும் பேசினதுக்கப்புறம் நானே புரிஞ்சுக்கிட்டேன், எவ்வளோ நாள் தான் நான் இப்படி இருக்க முடியும், அட்லீஸ்ட் அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியாவது இருக்கலாம்னு நினச்சேன். அப்படி தான் அந்த கல்யாணத்துக்கு நான் ஓகே பண்ணேன். ஆனால் இப்போது
இப்போ என்னாச்சு? காலையில் நல்லா தானே இருந்த?
காலையில் ஃபங்க்ஷன் முடிச்சு வந்து நல்லா அசதியில் தூங்கிட்டேன். தூக்கத்தில் கனவுல
தூக்கத்தில் கனவுல யார் வந்தாங்க? என்ன கடவுள் வந்து இந்த கல்யாணத்துக்கு நீ ஓகே பண்ணாதன்னு சொல்லிச்சா?
கடவுள் வந்து சொல்லியிருந்தா கூட நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் என்னோட வருண்.
ஜானு, என்னது இது? வாயை மூடு.
இல்லை சின்ன பொண்ணக்கா, அவன்
உன் வாழ்க்கையை விட்டே ஒருத்தங்க போயிட்டாங்க. அதை பத்தி இன்னும் நினைச்சிட்டு இருக்க, இன்னும் அதை பத்தி பேசிட்டு இருக்க. உன் லைஃப் என்ன? அவன் இந்த உலகத்தை விட்டே போயிட்டான். அவன் உயிரோடையே இல்லை. உயிரோடே இல்லாதவனை பத்தி எவ்வளோ நாள் தான் நீ இப்படி நினைச்சிட்டு இருப்ப? எவ்வளோ நாள் அவனை பத்தி பேசுவ? நீ பேசுறதை பார்த்தா எனக்கே கோவம் தான் வருது.
உங்க அம்மாக்கெல்லாம் இதை பத்தி தெரிஞ்சதுன்னா அவன் பேரையே நீ இங்க சொல்லக்கூடாது.
எப்படி அக்கா நான் அவனை பற்றி நினைக்காம இருக்க முடியும்? எனக்கு வருண் எவ்வளோ பிடிக்கும்னு உங்களுக்கே தெரியும். என்னை விட அவர் என் மேலே ஆசை வச்சிருந்தாரு. அவர் உயிரோட இல்லை, என்கிட்ட இல்லைன்னு சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஜானு, நீ பேசுறது முட்டாள்தனமா இருக்கு. உயிரோடவே இல்லாத ஒருத்தங்களை நினைச்சு நினைச்சு உன்னோட வாழ்க்கையை நீயே ஸ்பாயில் பண்ணிக்க போறியா? சரி, அவன் கனவுல வந்தானோடி நீ கல்யாணத்தை நிப்பாட்டத்துக்கு பிளான் பண்ணிட்டு இருக்க.
அவர் என் கனவுல வந்த போதே நான் நினச்சிட்டேன் அவருக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
உயிரோட இல்லாத ஒருத்தங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருந்தா என்ன, இல்லைன்னா உனக்கு என்ன? இப்போ உயிரோட இருக்கிற உங்க அம்மா அப்பாவை நினைச்சு நீ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். இங்க பாரு ஜானு, உனக்கு இதை விட ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்கவே மாட்டாங்க. நீயும் வரணும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க முடியலன்னா அது விதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அவன் போய் சேரணும்னு இருக்கு, போய் சேர்ந்துட்டான், என்ன பண்ண முடியும்? அவனுக்கு அப்படி ஆனதுல இருந்து உன் லைஃப்ல நீ என்னெல்லாம் கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருப்ப, என்னெல்லாம் யாரெல்லாம் சொன்னாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நிச்சயமானதுனால தான் அவனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு வரைக்கும் பேசுனாங்க. உன் ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை, நீ யாரை கல்யாணம் பண்ணாலும் அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு தேவையில்லாம இந்த ஊர்ல இருக்கிறவங்கள என்னெல்லாம் பேசுனாங்க. ஆனா அப்படி எதுவும் கிடையாதுன்னு இப்போ ப்ரூஃப் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல உன் கல்யாணத்தை நீ நிப்பாட்டினேன்னு வச்சுக்கோயேன், மறுபடியும் எல்லாரும் அப்படியே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் உங்க அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
ஆனால்
ஒரு ஆனாலும் கிடையாது, பேசாம இருந்துக்கோ ஜானு. நீ இப்போ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினேன்னா உன்னை விட பெரிய முட்டாள் வேற யாருமே கிடையாது. எவ்வளோ நல்ல ஃபேமிலி, எவ்வளோ நல்ல பையன் கிடைச்சிருக்காங்க. இதெல்லாம் விட்டுட்டு உயிரோட இல்லாத ஒருத்தனை நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருக்க போறியா வாழ்க்கை பூரா? எனக்கு புரியுது நீ வருண் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்க அப்படின்ட்டு. ஆனா இன்னும் நீ அதையே நினைச்சு நினைச்சு உன் லைஃபுக்கு எடுத்துக்காத. அவனும் அதை விரும்ப மாட்டான். ஏன்னா உன்னை விட அதிகமா அவன் உன் மேல பாசம் வச்சிருந்தான். அவன் இல்லாதனால உன்னோட லைஃப் நாசமா போகணும்னு அவன் எப்பவும் நினைக்க மாட்டான். அவன் நீ ஹாப்பியா இருக்கணும்னு தான் நினைக்குவான். நீ வருணையே நினைச்சிட்டு படுத்திருப்ப, அதனாலதான் அவன் கனவுல வந்திருப்பான். கனவுல வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்காதேன்னு சொன்னான்.
இல்லை, கரெக்டாக என் என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு அவன் என்ன ப்ரப்போஸ் பண்ணதுன்னா எனக்கு கனவாக வந்துச்சு. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்?
ஒரு அர்த்தமும் கிடையாது. தேவையில்லாம நீ எதுவும் மனசுல நினைச்சு குழப்பிக்காத. தயவு செஞ்சு கொஞ்ச நாள் பேசாம இரு ஜானு. கல்யாணம்னா ஆகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீயே நினைச்சு பார்ப்ப, சீ என்ன முட்டாள்தனமா முடிவெடுக்க போனேனா அப்படின்ட்டு. இப்போ உனக்கு அப்படிதான் இருக்கும். இது வேற ஒன்றும் இல்லை. நீ கல்யாணம் பண்ணிக்க போறேல்ல, அதனால ஒரு பயம் இருக்கும் உன் லைஃப்ல. மற்றபடி ஒண்ணுமே கிடையாது ஜானு. தேவையே இல்லாம நீ இப்போ இந்த பிரச்சனையே பெருசு பண்ணாத. நிம்மதியா போய் படுத்து உறங்கு. காலையில எல்லாம் சரியாயிடும். காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் கொஞ்ச நேரம் அங்கே இரு, நிம்மதியா இருந்து யோசி, எல்லாமே சரியாயிடும். சரியா?
ஆ சரிக்கா.
இங்கே பாரு, இன்னொரு விஷயம் சொல்லுங்க. வருண் உனக்கு வாங்கி கொடுத்தான்னு தேவையில்லாத ஏதாவது பொருள்லாம் வச்சிருக்கேன், அதெல்லாம் தூக்கி போட்டுரு. இல்லை தூக்கி போட மனசு இல்லை அப்படின்னா என்கிட்ட கொடுத்துரு, நான் அதை எங்கேயாவது மறைச்சு வச்சுக்கினேன். அதெல்லாம் இன்னும் நீ கையிலே வச்சு பார்த்துட்டு இருக்கிறதுனால தான் உனக்கு அவன் நினப்பாவே இருக்கு.
அதெல்லாம் என்கிட்டே இருக்கட்டும்க்கா.
தயவு செஞ்சு சும்மா இரு. இன்னும் நீ அதெல்லாம் வச்சு பார்த்துட்டு இருந்து நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். நாளைக்கு காலையில எல்லா பொருளையும் எடுத்து என்கிட்ட கொடுத்துருக்க, புரியுதா?
ஆ சரிக்கா.
அங்கே வந்து பாரு, உங்க அம்மா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தா நீயே உன் முடிவை மாத்திக்குவ. நிம்மதியா போய் படுத்து உறங்கு ஜானு, எல்லாம் சரியாயிடும்.
நான் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போகிறேன்க்கா.
சரி, நான் ரொம்ப நேரம் இங்கே இருந்தா உங்க அம்மா வந்துருவாவ. அடுத்தது என்னாச்சு ஏதுன்னு கேட்டுட்டு இருப்பாவ. அதனால நான் போறேன். நாங்கள் அங்கே லட்சுமி அத்தை வீட்டுக்கிட்ட தான் இருப்போம், சரியா?
ஆ சரிக்கா.
கொஞ்சம் சிரிக்கலாம்லாடே. <laughs> ஏ அப்பா வெக்கமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
சரி, இங்கே பாரு, அந்த பையனுக்குள்ள நம்பர் என்கிட்ட இருக்கு. நான் உன்கிட்ட தாரேன். நீ மனசு விட்டு அவன்கிட்ட பேசு, சரியா? உங்க பேசலைன்னு நீயும் பேசாம இருக்காத. நீ ஏன் மெசேஜ் பண்ணு. ஏன் பொண்ணுங்க போய் மெசேஜ் பண்றதுனால ஏதாவது குறைஞ்சிருமா என்ன? இதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்போ பாரு ஆம்பளைங்க தான் மெசேஜ் பண்ணணும், அப்போ தான் நான் ரிப்ளை பண்ணுவேன்னெல்லாம் இருக்கக்கூடாது. உனக்கா தோணா நீ அவன்கிட்ட போய் பேசு. பேசி ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்புறம் நீ இதெல்லாம் மறந்துட்டு நார்மலாக இருப்ப.
ஆ சரி சின்ன பொண்ணக்கா.
சரி, நம்பரை நான் உனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க.
ம்.
<laughs> சரி, பாட்டா.
ஆ சரிக்கா. பரவாயில்ல, இப்போ தான் நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன், என் மனசில் உள்ள குழப்பம்லாம் சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்ட்டு. கடவுளாக பார்த்து தான் சின்ன பொண்ணக்காவை அனுப்பி வச்சிருக்காங்க. நானும் முட்டாள்தனமாக இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கிறவங்க எல்லாரையும் கஷ்டப்பட்டு படுத்திட்டு இருந்திருப்பேன். வருண் எப்போவுமே என் மனசில் இருப்பான். அவனும் நான் நல்லா இருக்கணும்னு தான் எப்போவுமே ஆசைப்படுவான். வருண், நீ இங்கே தான் எங்கேயோ இருக்கேன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக நான் சந்தோஷமாக இருக்கணும் தானே நீ நினைப்ப. இந்த கல்யாணத்தில் நான் எடுத்த முடிவு தப்பு இல்லை தானே? மணிச்சத்தம் கேட்டுருச்சே. பரவாயில்ல, என் வருண் நான் சொல்லதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கான்னு நினைக்கிறேன். சரி, நம்மளும் நிம்மதியாக படுத்து தூங்குவோம். நாளைக்கு காலையில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். முடிஞ்சால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசணும், அப்படி இல்லைன்னா மெசேஜ் பண்ணியாவது பேசணும்.